பழனி தனியார் பள்ளி மாணவி ஓவியாஞ்சலி +2 தேர்வில் 600க்கு 599 மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளார். தமிழ், கணக்கு பதிவியல், வணிகவியல், பொருளியல், கணினி பயன்பாடு பாடங்களில் 100 மதிப்பெண்களும் ஆங்கில பாடத்தில் 99 மதிப்பெண்ணும் பெற்று அசத்தியுள்ளார். இவருக்கு பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் இனிப்பு வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். மேலும் ரிசர்வ் வங்கியில் பணியாற்ற விருப்பம் தெரிவித்துள்ள மாணவி ஓவியாஞ்சலி ஆசிரியர்கள் நன்கு ஒத்துழைப்பு கொடுத்து கற்றுக் கொடுத்ததன் காரணமாக இவ்வளவு மதிப்பெண் எடுக்க முடிந்ததாக கூறினார்.
Tamil, accounts, commerce, economics, CA எல்லாத்துலேயும் சென்டம், இங்கிலீஷில் 99.
இப்போ இந்த 591 எடுக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் எடுத்தீங்க?
599.
அது 599 என்னென்ன முயற்சி எடுத்தீங்க படிக்கிறதுக்கு?
சார்.
எல்லாத்துக்குமே வந்து டீச்சர்ஸ் சப்போர்ட் தான் மெயினாக எனக்கு இருந்துச்சு. எல்லாருமே வந்து எனக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சாங்க. அவங்க சப்போர்ட் இல்லைன்னா இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. அவங்க கொடுத்த சப்போர்ட்னால தான் இவ்வளோ வந்திருக்க முடிஞ்சுச்சு.
ஃபியூச்சர் என்ன ஆகலாம்னு இருக்கீங்க இப்போ?
ஃப்யூச்சரில் என்னோட எய்ம் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒர்க் பண்ணணும். ஸோ நான் வந்து காம்படிட்டிவ்.